வணக்கம். என்னுடைய அருமை நண்பர் அமரர் விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவித்திருக்காங்க. அது நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்திய நாட்டின் பத்மா அவார்ட்ஸ் 24 புத்தகத்தில் அவருடைய வரலாற்றை வந்து பதிவிட்டிருக்காங்க. அது அவருடைய பேருக்கு இன்னும் பெருமை சேர்க்கிறது. விஜயகாந்த் அவர் நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது இன்னும் என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல. ஒரு டக்குன்னு தோன்றி பல சாதனைகளை செஞ்சு அப்படியே மறைஞ்சிட்டாங்க. இனிமேல் விஜயகாந்த் மாதிரி ஒருத்தரை வந்து பார்க்கவே முடியாது. அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு மதுரையில் பிறந்த ஒரு மதுரை வீரன் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
கேட்டீங்களா நண்பர்களே, தலைவருக்கு பத்மபூஷன் பத்ம விபூஷன் பெரிய விருது கிடைச்சிது. ஒரு நடிகர் கூட அவரை வாழ்த்த மனம் இல்லை. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லாரையும் திறமையை பாராட்டி யாருக்காவது விருது கிடைச்சதுன்னா உடனே வாழ்த்து தெரிவிப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கிடைச்சிருக்கு. அதுக்கு தலைவர் பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க தலைவருடைய குணம். இந்த நடிகர் சங்கமும் சரி இன்னைக்கு தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் தலைவரை ஒரு வார்த்தை வாழ்த்து கூட சொல்லலை. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றாங்க. இதுதான் தலைவருடைய குணம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்பொழுதுமே நல்லது மட்டுமே நினைக்கக்கூடியவர், நன்மை மட்டுமே செய்யக்கூடியவர் அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.